வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் மகர ராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். மகர ராசி ஏழரை சனி அந்த பயணம் நிறைவடையும் நேரம். குரு செவ்வாய் லாபஸ்தானாதிபதியான செவ்வாயின் செவ்வாயும் குருவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்தில் பதவி உயர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அரசாங்கத்தில் அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு தேடுபவர்கள் அரசாங்க வேலை கிடைக்கும், அல்லது அந்த வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி மகர ராசி குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறது. குரு பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, பதினோராம் இடத்தின் மீது குரு பார்வை. இந்த நிலை மீண்டும் வர வேண்டும் என்றால் பனிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசினியர்கள் இருவதம் இரு விதமாக பிரிக்கப்படுவார்கள். ஓஹோன் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கவங்க ஒரு புறம், எல்லாரும் நல்லா இருக்காங்க, நாங்கள் மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிற இருக்கிறோம், எங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏதாவது வருமா என்று காத்து கொண்டிருப்பவர்கள் இன்னும் இன்னொரு விதம். யார் யாருக்கெல்லாம் கிரகங்கள் உதவி உதவி செய்யும்? சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் தோஷங்கள் ஏதும் இல்லாமல் தனம் லாபம், தனஸ்தாபம், தனஸ்தானம், லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம் போன்ற இடங்களில் கிரகங்கள் இருந்து சுப கிரக பார்வைப்பட்டு தசை நடந்தால் அவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு கிரகங்கள் சரியில்லாத நிலையில் அந்த திசை முடியும் வரை சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கோச்சார நிலையை பொறுத்தவரை கிரக அமைப்புகள் மிக சிறப்பாக உள்ளது. குரோதி ஆண்டு ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி சித்த யோகம், அமிர்த யோகம், சஷ்டி திதி இன்று மாலை ஏழு மணி வரை உத்திராடம் நட்சத்திரம், மன்னிக்கவும் உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் மீனராசியில் பிறந்திருக்க பிறக்கலாம். எந்த குழந்தைகள் பிறந்தாலும் அவர்களுக்கு மீனராசி இன்று.
தனஸ்தானத்தில் சனி பகவான் தனஸ்தானத்தில் சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு புதன் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையாக தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு தடைகள் ஏதும் இல்லாமல் ஒரு சிறப்பான நல்ல நேரம். தடைகள் இருந்தாலும் அது விலகக்கூடிய நேரம். தடைகள் இருக்கிறது, அதற்கு என்ன பரிகாரம் என்றால் இறைவன்தான் பரிகாரம், உங்கள் முயற்சி தான் பரிகாரம். தெளிவான முயற்சி, சிந்தனை இருந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பக பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த புதன் சக்தியை, புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, அந்த புதன் சக்தியை பெற பெற்று உங்கள் முயற்சியை செய்தால் மாணவர்கள் தங்களுக்கென்ற ஒரு இலக்கை நிச்சயம் அடைய முடியும். அடுத்து சுக்கிரனும் செவ்வாயும் ஏழாம் இடத்தில், ஜீவனஸ்தானாதிபதி ஆறுக்குடையவன் சுக்கிர பகவான், மன்னிக்கும் ஐந்தாம் ஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரன், அவரே வந்து பத்தாம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சூரியன் எட்டுக்கூடிய சூரியனோடு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் அவை விலகும். மகர ராசி நேயர்கள் அதிகமான மன வலிமை பெற்றவர்கள் மன வலிமை பெற்றவர்கள். அடுத்து தைரியம், அதிக தைரியம், மன தைரியம் உடையவர்கள். ஒரு கட்டுக்கோப்பாக குடும்ப குடும்பத்தை நிர்வாகம் செய்பவர்கள். ஒரு கம்பெனினா அந்த கம்பெனியை வந்து மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அடுத்தவர்களுக்கும் புத்திமதி சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் நீதிமான் தர்மராஜா, அந்த ரா சனி பகவான் வீட்டிற்கு அதிபதி மகராசினியர்கள். மகராசினியர்கள் ஏழரை சனியில் மாட்டிக்கொண்டு பல பேர்கள் பல விதத்தில் பாதிப்பு. கிரகங்கள் எல்லாம் மாறிவிட்டது, எங்கள் வாழ்க்கையில் மட்டும் மாற்றம் வரவில்லை என்று பல பேர்கள். இந்த நிலை, இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலை உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். மூன்றில் ராகு, ராகுவோடு சந்திரன் இன்று பாக்கியஸ்தானத்தில் கேது. இது தற்போதைய கிரகநிலைகள். மகர ராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட, மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு அவர் வந்து விரயஸ்தானாதிபதி, பனிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி, அவரே மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதி. அந்த குரு பகவான் எப்பொழுதும் மகராசியார்கள் இப்போ குரு ஐந்தாம் இடத்தில் பதவி ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நல்ல, அதாவது லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானம் அப்படின்ட்டு வந்து ராசி மேலே குரு பார்வை இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனால் தசை என்ன நடக்குதுன்னு பாருங்கள். உங்கள் ராசியில் உங்கள் லக்னத்துக்கு என்ன தசை நடக்கிறதோ அதற்குண்டான தெய்வத்தை வழிபடுங்கள், வாழ்க்கை வெற்றி உண்டாகும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள். அது உங்களுக்கு ஒரு, அதாவது நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு போய் நீங்கள் பஞ்சாயத்துன்னு பண்ணும்போது அங்கே இன்னொரு குடும்பம் இருக்கும். ஒரு பஞ்சாயத்துன்னு போனால் இரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பாதி ஒருத்தர் பாதிப்பார்கள். அந்த பாதிப்பு அவர்கள் விடும் சாபங்கள் நமக்கு பிரச்சனையாக வரும். மகராசினியர்கள் ஒரு நாற்பது வயதுக்கு மேல் உடல் ஆரோக்கியத்தின் மீது மிக கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை, தன்வந்திரி பெருமாளுக்கு அர்ச்சனை, இதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் வாழ்க்கையில் எந்த கெடுதல்களும் வராது. மகராசி ஏற்கனவே ஏற்பட்ட இது வந்து நல்லா இருக்கவங்க, கோடீஸ்வரர்களாக இருக்கவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அதான் இரண்டு முகங்கள். இந்த ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸ், ரெண்டு குணங்கள் இருக்கும். ரெண்டு முகம், ரெண்டு குணங்கள் இருக்கும். ஒரு குணங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை எப்பொழுது கர்ப்பத்திலிருந்து வெளியே வருகிறதோ அங்கு கர்மா அந்த குழந்தை மீது தாவிக்கொண்டு கெட்டியாக பிடித்து கொள்கிறது. அந்த கர்மாவின் அடிப்படையில் தான் வாழ்க்கை அவர்களுக்கு வந்து ஏற்றம் இறக்கம் ஏற்படும். இப்போ மகராசிகளுக்கு குருவோட அருள் இருப்பதால் கர்ம கெட்ட கர்மாக்கள் இருந்தாலும் அவையெல்லாம் விலகும். நல்ல கர்மாக்கள் இருந்தால் அது வந்து நன்மையை செய்யும். மகர ராசி கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருப்பவர்களுக்கு அந்த சிக்கல்கள் தீர பொறுமையாக முயற்சி எடுங்கள், சமாதான பேச்சு எடுங்கள். நிச்சயம் சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கார், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தந்தை மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். எனக்கு அப்பா இல்லை, அப்பா தவறிட்டார், எப்படி சார் நல்லது நடக்கும்னா அந்த தந்தையோட ஆத்மா உங்களை வாழ்த்தும். மகராசினியர்களுக்கு மகராசினியர்கள் சனியின் அம்சம் கொண்டவர்கள்.
நிறைய அடுத்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். அந்த உதவி செய்தவர்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் கிரகங்கள் மாற்றத்தினால் அவர்கள் நீங்கள் செய்த நன்றியை அவர்கள் மறந்துவிட்டு எதிர்மறையாக எதிர்புறத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு கெடுதலை செய்வார்கள். அதுதான் ஏழரை சனியின் பிரச்சனைகள். ஏழரை சனின்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, எல்லோருக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்புகள், பிரச்சனைகளுக்கு வந்து பறவைகள் பலவிதம் போல பிரச்சனைகள் வந்து எத்தனை ப பறவை பறவைகள் எத்தனை பறவைகள் வண்ணம் இருக்குதோ அது போல அதை விட அதிகமான பிரச்சனைகள் பல பேர்களுக்கு. மோசடி பண்ணியிருக்கலாம், யாராவது ரூபா வாங்கிட்டு ஏமாத்திருக்கலாம், நம்பி கொடுத்துருக்கலாம், நீங்கள் அவங்க அதை திருப்பி கொடுக்காம ஏமாற்றலாம், துரோகம் செய்யலாம். துரோகங்கள், நம்பிக்கை துரோகம், கணவன் மனைவி நம்பிக்கை துரோகம், அல்லது பெற்ற அப்பா அம்மாவோட அப்பா அம்மா அப்பா அம்மாவை பார்த்துக்காம இருக்கிற துரோகம், மகர ராசினியர்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி. இப்போ பிள்ளைகள் மூலமாக மகர ராசிக்கு சில மன நிம்மதிகள் கெடும். அதான் அதுக்கு வந்து நீங்கள் குரு பகவானை வழிபட வேண்டும். மகர ராசினியர்கள் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதியான குரு பகவானை வாழ்நாள் முழுவதும் வழிபட வேண்டும். சுகஸ்தானாதிபதி, நிறைய சுகங்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை வாரி கொடுக்கும் தெய்வம் முருகப்பெருமான். அவரே லாபஸ்தானாதிபதி. இந்த நேரம் குருவும் செவ்வாயும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் நிலம் வீடு வாங்குவோர் வாங்க வாங்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு எந்த தடையும் இருக்காது. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அல்லது பிரிந்த உறவுகள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல நேரம் இது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் மீது மட்டும் அதிகமாக கவனம் தேவை. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், காலில் நரம்பு சுத்திக்குது, நடக்க முடியல, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு சில பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களாக இருந்தாலும் நுரையீரல் அது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படாமல் இருக்க குரு பகவானை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மகர ராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நன்மைகள் உண்டாகட்டும். நவகிரக வழிபாடுகளை மேற்கொண்டு வாருங்கள். தன்னம்பிக்கையோடு இருங்கள். வாழ்க்கையில் கஷ்டப்படுபவர்கள் மேலே வந்துவிடலாம். இது நிலையான ஒரு அதாவது மாற்றம் வரவில்லையே என்று பல பேர்கள் இந்த நிலையான கஷ்டங்கள் எதுவும் எப்பவுமே நிலையாக இருக்காது, அதுவும் மாறும். அதற்குண்டான முயற்சிகளை உங்கள் மீது உங்களுடைய வலி, நிறைய வலி, அந்த பெயின்லாம் போக நீங்கள் கடவுள் வழிபாடு மூலமாக உங்கள் வாழ்க்கை நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடவுள் அருளால் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.